வணக்கம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்தநாள் விழா. தன்னலமற்ற நாகரிகமான மனிதர்களை இன்று காண்பது அரிது. ஒரு முறை மேடை ஒன்றில் பேசிக் கொண்டிருக்கும் போது மாற்றுக் கட்சியினரால் தாக்கப்பட்டு ரத்தம் சிந்திக் கொண்டிருந்த தொண்டர் ஒருவரை மேடைக்கு தூக்கி வந்தார்களாம், அரசியல் லாபம் கருதி. எந்தவித அரசியலையும் சிந்திக்காமல் அடிபட்டவரை உடனடியாக மருத்துவமனை அழைத்து செல்லாமல் இங்கே ஏன் கூட்டி வந்தீர்கள் என கடிந்து கொண்டாராம். அந்த அளவிற்கு நாகரிகமான மனிதர் அவர். அவர்தான் 20ஆம் நூற்றாண்டு கண்ட நேர்மையான தலைவர், அப்பச்சி என மக்களால் அழைக்கப்பட்ட பெருந்தலைவர் காமராஜர். அன்றைய திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த விருதுப்பட்டியில் வாழ்ந்த சின்னப்ப nadar பார்வதி அம்மையார் இணையருக்கு குழந்தை இல்லை என்பதால் குமாரசாமி என்பவரை தத்து எடுத்து வளர்த்தனர். குமாரசாமிக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் திருமணம் நடந்தது. அவர்களுக்கு 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் நாள் பிறந்தார் காமராஜர். அவரது தங்கை நாகம்மாள் அம்மையார். அவரது தந்தை குமாரசாமி nadar தேங்காய் மொத்த வியாபாரி, நல்ல வசதியாகவும் ஊரில் முக்கியமானவராகவும் கருதப்பட்ட காலம். காமராஜரை பள்ளியில் சேர்வதையே விழாவாக எடுத்தனர் என்று. அன்றைய காலத்தில் அவர் சேர்ந்த பள்ளி ஏட்டு பள்ளிக்கூடம் என்றே அழைக்கப்பட்டது. காமராஜரின் முதல் ஆசிரியர் பெயர் வேலாயுதம். பின்னர் ஏனாதி நாயனார் பள்ளியில் சேர்ந்தார். முருகவாத்தியார் என்னும் ஆசிரியரிடம் கல்வி கற்றார். பின்னர் விருதுப்பட்டியில் உள்ள சத்திரிய பாடசாலையில் சேர்ந்தார். இப்பள்ளி பிடியரிசி பள்ளி என்றே விளங்கிற்று. இந்த நிலையில் தந்தை குமாரசாமி திடீரென காலமானார். அவரது தாத்தா சின்னப்ப nadar, குடும்ப உறவான சுலோச்சன நாடாரும் அடுத்தடுத்து மறைந்தது அவரது குடும்பத்திற்கு பேரிடியாக இருந்தது. வறுமை என்பதையே அப்போதுதான் காமராஜர் உணர்கிறார். கல்வி கற்கும் காலத்திலேயே சுவரொட்டி ஒன்றை காண்கிறார். வந்தே மாதரம் எனும் சொற்றொடர் அதில் இருக்கிறது. சற்று நேரத்தில் சுவரொட்டி கிழித்தெறியப்படுகிறது தீக்குச்சிகளால். அன்றைய காலத்தில் தீக்குச்சி ஜப்பான் மற்றும் பிரான்ஸ் நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டதாம். அதன் குச்சி வெள்ளையாகவும் மருந்து சிவப்பாகவும் இருக்கும். இது அன்றைய காவலர் சீருடையும் வெள்ளை நிற உடை மற்றும் சிவப்பு நிற தொப்பி என இருந்ததாம். அதனால் காவல்துறையினரை தீக்குச்சி என அழைப்பதாக செய்தி உள்ளது. காமராஜர் ஃபர்ஸ்ட் ஃபார்ம் எனப்படும் 6ஆம் வகுப்பு வரை படித்ததாக குறிப்புகள் உள்ளன. அரசியல் ஈடுபாடு அவரிடம் அதிகரித்து கொண்டே வந்தது. இந்நிலையில் தொழில் கற்பதற்காகவும் அரசியல் ஈடுபாட்டிலிருந்து விலக்கி வைப்பதற்காகவும் திருவனந்தபுரத்தில் உள்ள அவரின் சகோதர உறவுக்காரரான காசி nadar என்பவரின் கடைக்கு அனுப்பப்படுகிறார். அதுவே அவரின் அரசியல் வாழ்க்கைக்கு ஆரம்ப ஊற்றாய் விளங்கிற்று. பிற்படுத்தப்பட்டோரும் தாழ்த்தப்பட்டோரும் வைக்கம் வீதிகளில் நடந்து செல்ல அனுமதி மறுக்கப்பட்டிருந்த காலம். மாதவன் என்னும் வழக்கறிஞர் அத்தெருவில் செல்லும் போது தாக்கப்பட்டார். அதனால் வழக்கறிஞர்கள் போராட ஆரம்பித்தனர். அந்த போராட்டத்தை பொறுப்பேற்று நடத்த அன்றைய காங்கிரஸ் தலைவராக இருந்த EV Ramasamy எனும் தந்தை பெரியார் போராட்டத்தால் விளைந்த வெற்றி என்றால் அது வைக்கம் போராட்ட வெற்றி தான். காமராஜர் இதை உன்னிப்பாக கவனித்து வந்தார். ஏப்ரல் 13, 1919 அன்று நடந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை அவருள் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. வியாபாரத்தில் இருந்த நாட்டம் முற்றிலுமாக விலகிற்று. அவரது பாட்டி பார்வதி அம்மையார் அவரிடம் அன்பொழுக பேசி அவர் மனதை மாற்ற முயற்சித்தார். ஆனால் காமராஜர் அதற்கு, நான் ஒன்று சொல்றேன் பாட்டி, நம்ம எண்ணெய் கடை அண்ணாச்சி பெரியசாமி இருக்காரே, அவர் வீட்டு சடை நாய் அழகாகத்தான் இருக்கிறது, அதை அவர்கள் விரும்பி வளர்க்கிறார்கள், அதற்காக நம் வீட்டிற்குள் வந்தால் துரத்துவதில்லையா, அது மாதிரிதான் வெள்ளைக்காரனை துரத்தணும் என்றாராம். இது நடந்ததெல்லாம் அவரின் 16 வயதில். என்ன ஒரு முதிர்ச்சியான சிந்தனை! ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு பின்னர் கதர் உடை உடுத்த ஆரம்பித்தார். காலர் இல்லாத முக்கால் கை சட்டை அதுவே அவருடைய நிரந்தர உடையாயிற்று. அந்த காலத்தில் ஊரெல்லாம் காங்கிரஸ் கமிட்டி ஆரம்பிக்கப்பட்டது. விருதுப்பட்டி காங்கிரஸ் கமிட்டியில் 16 பேர் உறுப்பினர். அதில் காமராஜரும் ஒருவர். உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்டதற்காக 1930ஆம் ஆண்டு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றார். 1931இல் காந்தி இர்வின் உடன்படிக்கையின்படி விடுவிக்கப்பட்டார். விடுதலைக்கு பின்னர் 1931இல் சத்தியமூர்த்தி அவர்கள் தலைமையில் மாநில காங்கிரஸ் கூட்டம் நடைபெற்றது. அதில் சென்னை மாகாண காங்கிரஸ் குழுவிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாவது வட்டமேசை மாநாடு முடிந்ததும் மகாத்மா காந்தி கைது செய்யப்பட்டார். இதை எதிர்த்து போராடியவர்களை கட்டுப்படுத்த அடக்குமுறை கையாளப்பட்டது. அடக்குமுறையை எதிர்த்து போராடியதற்காக 1931இல் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. 1936இல் காரைக்குடியில் நடந்த காங்கிரஸ் பேரவையில் காங்கிரஸ் தலைவராக சத்தியமூர்த்தியும் செயலாளராக காமராஜரும் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அதே ஆண்டு விருதுநகர் நகராட்சிக்கு நடந்த தேர்தலில் காமராஜர் போட்டியிட முடியாத நிலை. அப்போதெல்லாம் வரி கட்டுபவர்கள் மட்டுமே தேர்தலில் நிற்க முடியும். இதை அறிந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் காமராஜர் பெயரில் ஆடு ஒன்றை வாங்கி அதன் பெயரில் வரி கட்டி காமராஜர் தேர்தலில் நிற்க உதவினார் என்ற ஒரு தகவலும் உண்டு. தேர்தலில் நின்றார், வென்றார். 1937இல் நடந்த தேர்தலில் சாத்தூர் தொகுதி உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1937இலேயே சென்னை மாகாண காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தன் அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்ட சத்தியமூர்த்தி செயலாளர் பதவியிலிருந்து செயலாற்றினார். இரண்டாம் உலகப் போரில் இந்தியர்களை பயன்படுத்த ஆங்கிலேய அரசு தீர்மானித்தது. இதை எதிர்த்து காந்தியார் ஒத்துழையாமை இயக்கம் நடத்தினார். சென்னை ஆளுநராக இருந்த சர் ஆர்த்தர் ஹோப் என்பவர் போர் நிதி திரட்டினார். காமராஜர் நிதி வழங்க வேண்டாம் என எடுத்துரைத்து ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொள்பவர்கள் பற்றிய விவரங்களை எடுத்துக்கொண்டு காந்தியாரை பார்க்க சென்றார். அதற்காக கைது செய்யப்பட்டு வேலூர் சிறைக்கு அனுப்பப்பட்டார். 1941ஆம் ஆண்டு சிறையில் இருக்கும் போதே விருதுநகர் நகராட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு 9 மாதங்களுக்கு பின்னர் 1942 மார்ச் 16ஆம் நாள் நகராட்சி கூட்டத்தில் கலந்து கொண்டு பதவியை ராஜினாமா செய்தார்.
1942 பம்பாயில் நடந்த காங்கிரஸ் பணிக்குழு கூட்டம் பிரிட்டிஷ் அரசாங்கம் வெளியேற வேண்டும் என இறுதி எச்சரிக்கை விடுத்தது. அக்கூட்டத்தை முடித்துக் கொண்டு வந்த காமராஜருக்கு அரக்கோணத்தில் மிகச்சிறப்பான வரவேற்பு வழங்கப்பட்டது. அங்கிருந்து கொள்கை பிரச்சுரங்களை வழங்க பிற நகரங்களுக்கு செல்லும் போது 1942 ஆகஸ்ட் 16ஆம் நாள் கைது செய்யப்பட்டார். பின்னர் 1945ஆம் ஆண்டு ஜூன் 30ஆம் நாள் விடுவிக்கப்பட்டார். 1947 ஆகஸ்ட் 15ஆம் நாள் சுதந்திரம் அடைந்த போது காமராஜர் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. 1948 ஜூன் 13ஆம் நாள் காங்கிரஸ் தலைவர் தேர்தல் நடந்தது. அதில் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1948 ஜனவரி 30ஆம் நாள் நாதுராம் கோட்சே எனும் கொடியவன் மகாத்மா காந்தியை சுட்டுக் கொன்றான். காமராஜர் தன் அரசியல் வாழ்வில் கண்ணீர் சிந்தியது காந்தியார் கொலை செய்யப்பட்ட போதுதான். அந்த காலகட்டத்தில் தியாகிகளுக்கு நிலம் வழங்கக்கூடாது, ஏற்கனவே நிலம் பெற்றவர்கள் திரும்ப கொடுத்து விட வேண்டும் என அன்றைய முதலமைச்சர் ராஜாஜி உத்தரவிட்டிருந்தார். அதோடு குலக்கல்வி திட்டத்தையும் அமல்படுத்தினார். கட்சிக்குள்ளேயும் வெளியேயும் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. 1954 ஜனவரி 6ஆம் நாள் சட்டசபை கூடிய போது ராஜாஜி தீர்மானத்தை எதிர்கொள்ளாமல் பதவி விலகினார். பின்னர் நடந்த முதல்வர் தேர்தலில் காமராஜரும் சுப்பிரமணியம் போட்டியிட்டனர். காமராஜர் 93 வாக்குகளும் சுப்பிரமணியம் 41 வாக்குகளும் பெற்றார்கள். முதலமைச்சரானார் காமராஜர். சட்டசபை காங்கிரஸ் தலைவர் பதவிக்கு தன்னை எதிர்த்து போட்டியிட்ட சுப்பிரமணியத்தை தன் அமைச்சரவையில் சேர்த்து கொண்டார் காமராஜர். சுப்பிரமணியத்தை முதல்வர் பதவிக்கு முன்மொழிந்த பக்தவசலத்தையும் அமைச்சரவையில் சேர்த்து கொண்டார். அந்த அளவிற்கு அவர் ஒரு பெருந்தகையாளர். 1954ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 13ஆம் நாள் முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்த காமராஜர் 6 மாதத்திற்குள் சட்டசபை உறுப்பினராக வேண்டும். குடியாத்தம் தொகுதியில் நின்றார். பெரும்பான்மை வாக்குகளை பெற்று வென்றார். பதவியேற்றதும் அளித்த பேட்டியில் ஏழைகளின் துயர் நீக்கவே முதல் மந்திரியாகியுள்ளேன் என்றார். அடுத்த பேட்டி எப்போது என்ற போது எப்போது வேண்டுமானாலும் வாருங்கள் என்றார். பரமேஸ்வரன் என்னும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவரை இந்து அறநிலையத்துறை அமைச்சராக்கினார். 1954 முதல் 1963 முதல்வர் பதவியை ராஜினாமா செய்யும் வரை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர் காமராஜர். தமிழ்நாட்டின் பூகோளத்தை நன்கு அறிந்தவர்கள். நதிகள், ஏரிகள், குளங்கள் பற்றிய நுண்ணறிவுடன் செயல்பட்டார். தமிழ்நாட்டில் அவர் கால்படாத ஊரே இல்லை எனும் அளவிற்கு நேரடியாக சென்று மக்கள் பிரச்சனைகளை அறிந்தவர். பல துறைகளிலும் முன்னேறியது தமிழ்நாடு. பிற மாநிலங்களும் தமிழ்நாட்டை பின்பற்ற வேண்டும் என குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் குறிப்பிட்டுள்ளார். அன்றாட அரசு பணியிலும் ஊழலின்றி திறமை மிகுந்து காணப்படும் மாநிலம் தமிழ்நாடு என நேரு பாராட்டினார். ராஜாஜி குலக்கல்விக்கு முக்கியத்துவம் அளிப்பதற்காக 6000 பள்ளிகளை மூடினார். காமராஜர் ராஜாஜி மூடிய 6000 பள்ளிகளையும் திறந்தார். மொத்தமாக ஏறக்குறைய 30,000 பள்ளிகளை திறந்தார்.
பணிகள் மேற்பார்வைக்காக சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பெருந்தலைவர் சிறுவன் ஒருவன் ஆடு மாடு மேய்த்து கொண்டிருப்பதைக் கண்டு அவனிடம் பள்ளிக்கு ஏன் செல்லவில்லை என வினவினார். சிறுவனோ பள்ளிக்கு சென்றால் மதிய உணவிற்கு என்ன செய்வது என மறு கேள்வி கேட்டான். அதன் அடிப்படையில் தோன்றியதுதான் மதிய உணவு திட்டம். 27/3/1955 அன்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் இலவச மதிய உணவு திட்டம் தொடங்கப்பட்டது. இதுவே பள்ளி செல்லும் மாணவர்கள் 45 விழுக்காட்டிலிருந்து 77.3 விழுக்காடாக உயர்வதற்கான காரணி எனலாம். 1954இல் 18 லட்சம் சிறுவர்கள் மட்டுமே படித்துக் கொண்டிருந்த நிலை மாறி 1961இல் 34 லட்சம் சிறுவர்கள் படித்தார்கள். 1956இல் மாணவர்களிடம் ஏற்றத்தாழ்வை அகற்ற சீருடை திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். ஆண்டு வருமானம் 1500க்கும் குறைவானவர்களுக்கு 10ஆம் வகுப்பு வரை இலவச கல்வி. 5 மைல் இடைவெளியில் ஒரு உயர்நிலை பள்ளி அமைத்தார். பள்ளிக்கூடங்களில் வேலை நாட்களை 180லிருந்து 200 நாட்களாக உயர்த்தினார். ஆசிரியர்களுக்கு ஓய்வூதியம், காப்பீட்டு திட்டம் மற்றும் வருங்கால வைப்பு நிதி திட்டங்களை அறிமுகப்படுத்தினார். 1958இல் சென்னை மாகாண கல்வி ஆலோசனை குழு ஒன்று அமைக்கப்பட்டது. முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது 471 உயர்நிலைப் பள்ளிகளே சென்னை மாகாணத்தில் இருந்தன. அதுவே 1961இல் 1361 உயர்நிலைப் பள்ளிகளாக உயர்த்தப்பட்டன. பெருந்தலைவரின் சீரிய முயற்சியால் கல்லூரிகளின் எண்ணிக்கை இரட்டிப்பாக உயர்ந்தது. 6 ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளும் 3 உடற்பயிற்சி கல்லூரிகளும் ஏராளமான ஆசிரியர் பயிற்சி கூடங்களும் 9 பொறியியல் கல்லூரிகளும் 24 பல்துறை பயிற்சி கூடங்களும் 6 மருத்துவக் கல்லூரிகளும் உருவாக்கப்பட்டன. கால்நடை மருத்துவம், வேளாண்மை, சட்டக்கல்லூரிகளையும் அமைத்து தமிழ்நாடு பல்துறையிலும் சிறப்புற்றிருக்க அதனதன் கல்வி நிறுவனங்களை உருவாக்கினார். வாசிக்கும் பழக்கத்தை உருவாக்க பொது நூலக சட்டம் கொண்டு வந்ததில் இந்தியாவின் முதன்மை மாநிலமாக விளங்கிடச் செய்தார். 454 கிளை நூலகங்களையும் 12 மாவட்ட நூலகங்களையும் அமைத்தார். இளமையில் படிக்கும் வாய்ப்பை இழந்தவர்களுக்காக 165 முதியோர் கல்வி நிறுவனங்களை தொடங்கினார். தாய்மொழி தமிழ்தான் ஆட்சி மொழி என்பதை உறுதி செய்யும் வகையில் தமிழ் ஆட்சி மொழி சட்டத்தை 27/12/1956 உருவாக்கினார். காங்கிரசின் எதிரியாக விளங்கிய தந்தை பெரியார் தமிழர் நலன் குறித்து காமராஜரின் செயல்பாட்டிற்காக நான் ஆதரிக்கிறேன் என அறிவித்தார். நீர்ப்பாசன வசதிக்காக கீழ்பவானி, மணிமுத்தாறு, காவேரி டெல்டா, ஆரணியாறு, வைகை நீர்த்தேக்கம், அமராவதி, சாத்தனூர், கிருஷ்ணகிரி, புள்ளம்பாடி, விடூர் அணைத்தேக்கம், பரம்பிக்குளம், ஆழியாறு, கட்டளை மேல் கால்வாய், நெய்யாறு மற்றும் பல நீர்த்தேக்கங்களை உருவாக்கினார். 1955 முதல் 61 வரையிலும் 13,300 கிராமங்கள் மின் இணைப்பை பெற்றன.
நீர்ப்பாசன வசதிக்காக மின்சாரம் பயன்படுத்துவதில் தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக திகழ்ந்தது. தொழில் வளங்களையும் மேம்படுத்தினார். நெய்வேலி நிலக்கரி திட்டம், நீலகிரி கச்சா பிலிம் தொழிற்சாலை, கிண்டி ரண சிகிச்சை கருவி தொழிற்சாலை, சர்க்கரை ஆலைகள், சோடா உப்பு தொழிற்சாலை, சிமெண்ட் தொழிற்சாலைகள், ஆவடி ரயில்வே தொழிற்சாலை, மேட்டூர் காகித தொழிற்சாலை, இந்துஸ்தான் டெலிபிரிண்டர் தொழிற்சாலை, திருச்சி பாய்லர் தொழிற்சாலை, சென்னை எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை என்கின்ற Chennai petroleum corporation limited, Chennai மின் நிலையம் உற்பத்தி அதிகரிப்பு, பெரியாறு நீர்மின் திட்டம், குந்தா நீர்மின் திட்டம் இன்னும் பல துவக்கப்பட்டன. சிவகாசி, சாத்தூர், கோயில்பட்டி ஆகிய ஊர்களில் தீப்பெட்டி மற்றும் பட்டாசு தொழிற்சாலைகள் வளர்ச்சியடைய காரணமாயிருந்தார். அரசாங்க பதவியில் இருப்பவர்கள் தொடர்ந்து இருந்தால் பதவி ஆசை வந்துவிடும், இதை தடுக்க மூத்தவர்கள் பதவி விலக வேண்டும் எனும் திட்டத்தை அறிவித்தார். இது கே பிளான் என்று இந்தியா முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்தியா முழுவதும் 41 பேர் பதவி விலகினார்கள். இதில் முதலமைச்சர்களும் மந்திரிகளும் அடங்குவர். 1963 ஜெய்ப்பூர் காங்கிரஸ் மாநாட்டில் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1964 மே 27 நேரு மறைந்தார். குல்சாரிலால் நந்தா இடைக்கால பிரதமரானார். பிரதமர் பதவிக்கு போட்டியிட்ட மொரார்ஜி தேசாய் மற்றும் லால் பகதூர் சாஸ்திரி ஆகியோரில் காமராஜர் லால் பகதூர் சாஸ்திரியை தேர்ந்தெடுத்தார். தாஸ்கண்ட் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட பின்னர் லால் பகதூர் 10/1/1965 அன்று மறைந்தார். மீண்டும் பாராளுமன்ற காங்கிரஸ் தலைவரை தேர்ந்தெடுக்கும் அதிகாரத்தை காமராஜருக்கு வழங்கியது. இந்திரா காந்தியை பிரதமராக தேர்ந்தெடுத்தார் காமராஜர். ரஷ்ய அதிபர் கோசிஜின் லால் பகதூர் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள வந்திருந்தார். அப்போது அவர் காமராஜரை ரஷ்யா வரும்படி அழைத்திருந்தார். அதை ஏற்று 1966ஆம் ஆண்டு ஜூலை 26ஆம் நாள் ரஷ்யா சென்றடைந்தார். ஜூலை 31ஆம் நாள் மாஸ்கோ வானொலியில் உரையாற்றினார் காமராஜர். பின்னர் அங்கிருந்து கிழக்கு ஜெர்மனி சென்றார். ஆகஸ்ட் 2 செக்கோஸ்லோவேக்கியா சென்றார். ஆகஸ்ட் 6 ஹங்கேரி சென்றார். பின்னர் பல்கேரியா சென்றார். யுகோஸ்லாவியாவிலும் பயணம் மேற்கொண்டார். பின்னர் ரோம் சென்றுவிட்டு ஆகஸ்ட் 12 காமராஜர் 20 நாள் பயணத்தை முடித்துக்கொண்டு இந்தியா திரும்பினார். 1967 பொதுத் தேர்தலில் விருதுநகர் சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டார். தேர்தல் பிரச்சாரத்திற்காக திருநெல்வேலி சென்றபோது விபத்தினை சந்தித்தார். பாளையங்கோட்டை பயணியர் விடுதியில் ஓய்வெடுக்கும் நிலை. பிரச்சாரத்திற்கு செல்ல முடியவில்லை. அத்தேர்தல் முடிவு அதிர்ச்சி அளிப்பதாக இருந்தது. வெற்றி வாய்ப்பை இழந்தார் காமராஜர். அறிஞர் அண்ணா தலைமையில் ஆட்சி அமைந்தது. அண்ணா நேராக காமராஜர் இல்லம் வந்து வாழ்த்து பெற்று சென்றார். 6 மாதங்கள் புதிய ஆட்சி பற்றி நான் எதுவும் பேச மாட்டேன், காங்கிரஸ்காரர்களும் எதுவும் பேசக்கூடாது என அறிவித்தார். 1969ஆம் ஆண்டு நேசமணி மறைந்ததால் இடைத்தேர்தல் வந்தது. காமராஜர் நின்றார். 1,28,201 வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றார்.
மக்களுக்காக தன் இறுதி மூச்சு வரை உழைத்த பெருந்தலைவர் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் நாள் மறைந்தார். இரவு கொட்டும் மழையில் நினைவிடம் அமைக்க சென்னை காந்தி மண்டபம் அருகே அன்றைய முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களும் திண்டிவனம் ராமமூர்த்தி அவர்களும் சென்றார்கள். தலைவரின் சகோதரி மகள் வயிற்று பேரன் கனகவேல் அவர்கள் இறுதிச் சடங்குகளை செய்ய தமிழ்நாட்டு மக்களுடன் இந்தியாவின் பிற மாநில தலைவர்கள் மற்றும் மக்கள் கண்ணீர் அஞ்சலி செலுத்தினார்கள். பெருந்தலைவர் காமராஜர் தமிழகத்தில் கல்வி வளர்ச்சிக்காக ஆற்றிய சிறப்பான தொண்டுகளை போற்றும் வகையில் அவருடைய பிறந்த நாளான ஜூலை மாதம் 15ஆம் தேதியை கல்வி வளர்ச்சி நாள் என 2006இல் அன்றைய முதல்வர் கலைஞர் கருணாநிதி அறிவித்தது எவ்வளவு பொருத்தமானது. காமராஜர் இறந்தபோது அவரிடம் இருந்த சொத்துக்கள் அவருடைய சட்டை பையில் ஒரு 100 ரூபாய், வங்கி கணக்கு 125 ரூபாய், கதர் வேட்டி 4, கதர் சட்டை 4, கதர் துண்டு 4, காலணி 2 ஜோடி, கண் கண்ணாடி 1, பேனா 1, சமையலுக்கு தேவையான பாத்திரங்கள் 6. எளிய மனிதரின் தியாக வாழ்க்கை அனைவருக்குமான படிப்பினை. நன்றி, வணக்கம்.